விஜய் கட்சியில் இடம்பெற்ற தூங்கு மூஞ்சி வாகை சர்ச்சைக்கு பின்னணியில் இருக்கும் அறிவியல் உண்மைகள். தமிழர்கள் தங்கள் வெற்றியின் அடையாளமாக சூடிக்கொள்ளும் பூ வாகை. அந்த மரத்தின் தாவரவியல் பெயர் அல்பீசியா லெபெக் என்பதாகும். இது பச்சை, மஞ்சள் மற்றும் வெள்ளை கலந்த நிறமாக இருக்கும். தெற்காசிய நாடுகளில் இந்த மரங்கள் அதிக அளவில் உள்ளன. தற்போது நடிகர் விஜய் தனது கட்சி கொடியில் வெளியிட்டுள்ள வாகை பூவானது இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ளது. இந்த பூவானது தூங்கு மூஞ்சி வாகை அல்லது பன்னி வாகை என்ற மரத்திலிருந்து பூக்கும். இந்த மரத்தின் தாவரவியல் பெயர் சமனியா சமன் என்பதாகும். இந்த வகை மரங்கள் தென் அமெரிக்க நாடுகளில் காணப்படுகின்றன. அங்கிருந்து அழகிற்காக இந்தியாவிற்கும் இந்த மரங்கள் வந்துள்ளன. இந்த மரத்திற்கு இந்த பெயர் வர காரணம், இரவு நேரத்தில் பறவைகள் வந்து தங்கி ஓய்வெடுக்கும் போது இந்த மரமும் ஓய்வெடுப்பதை உணர்த்தும் வகையில் அதன் இலைகள் சோர்ந்து கீழ் நோக்கி தூங்கி ஓய்வெடுப்பதைப் போல காட்சியளிக்கும் வகையில் இலைகள் தொங்கிக் கொண்டிருக்கும். எனவே இந்த மரத்தை தூங்கு மூஞ்சி மரம் என்று அழைக்கின்றனர். தமிழர்கள் தங்கள் வெற்றியின் சின்னமாக பயன்படுத்தும் வாகைப்பூ மரமும் விஜய் தனது கொடியில் பயன்படுத்தியுள்ள பூவின் மரமும் ஃபபசியா பேரினத்தை சேர்ந்தவை. இதன் காரணமாக ஒன்று போல காட்சியளிக்கின்றன.